பா பாலக் நல்லா பாயில் ஆகிட்டு கொஞ்சம் அதை ஆற வச்சிடலாம். பாலக் நல்லா ஆறிட்டு இது தண்ணி இல்லாமல் இப்படி ஒரு ஜாரில் மாற்றிக்கலாம். காரத்துக்கு தேவையான பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சமாக பூண்டு. நம்ம பாலக் எடுத்து மீதி தண்ணி இருக்குது பார்த்திங்களா, தூர ஊற்றக்கூடாது. இது நமக்கு சமையலுக்கு யூஸ் பண்ணணும். ஏன்னா சத்தெல்லாம் இது இறங்கிருக்கு பார்த்திங்களா. சின்ன ஜீரகம் கால் ஸ்பூன், பெரிய ஜீரகம் கால் ஸ்பூன், நல்லா புளிச்ச தயிர் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதை நல்லா மை போல் அரைச்சிட்டு வந்துடலாம். பாலை நான் இதை டிஃபினில் அப்படியே பேக் பண்ணி உங்களுக்கு கடையில் போய் நான் ரிவ்யூ தருவேன் இந்த டேஸ்ட்டை பற்றி, சரிங்களா? ஒன்று இன்னும் இப்போ சாப்பிட்டா சூடாக இருக்கும், கடையில் சாப்பிடும்போது ஆறிடும், வேறு வழி இல்லை நம்மள்கிட்ட. Hello friends, back to Bhavani lifestyle. அனைவரும் எப்படி இருக்கீங்கப்பா? நல்லா இருக்கீங்களா? நலமாக இருக்கீங்களா? ஆரோக்கியமாக இருக்கீங்களா? நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும், நல்லா இருக்கணும்னு சொல்லி இன்னைக்கு உங்களுக்காக நான் ஒரு பாலக்கீரையோட ஒரு கிரேவி பண்ண போகிறேன். பாலக்கீரையும் கருப்பு கொண்ட கடலை இதை வச்சு ஒரு ரெசிபி பண்ணான்னு வச்சுக்கோங்களேன், சப்பாத்திக்கு ரைஸுக்கு அந்த அளவு டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, அதுக்கு முன்னாடி காலையில் எழுந்த உடனே நம்ம மெயினான ஒரு பொருளை செஞ்சிடணும். இந்த பக்கம் பாலை வச்சிடணும், இந்த பக்கம் டீயை வச்சிடணும். இது நமக்கு உள்ளே போனாதான் நம்ம இன்ஜின் ஆயில் இன்ஜினில் ஊற்றின எப்படி கடப்படம் இல்லாமல் ஸ்மூத்தாக ஓடும், அந்த மாதிரி ஓடும். அதனால் முதல் நம்ம பாலையும் டீயும் ரெடி பண்ணியாச்சு. நீங்களாம் டீ குடிச்சாச்சா? பால் பொங்க போதாதான் அங்கே உங்களை பார்க்க வாங்க பார்த்துக்கிட்டே இருக்கேன். வாங்க, இதை இந்த கடமையை முடிச்சுட்டு இதை நம்ம ரெடி பண்ணலாம், சரிங்களா? உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சமையல் கண்டிப்பாக சொல்லுங்கள். பொங்கலுக்கு ஒன்றும் நிறைய நாள் இருக்குது, இருந்தாலும் என் வீட்டில் பால் பொங்கிட்டு பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். பாருங்கள், நான் இப்படி வந்து குக்கரில் வந்து வேக போட்டேன். இது நல்லா ஒரு அஞ்சு விசில எந்த அளவுக்கு இந்த கொண்டக்கடலை ஸ்மூத்தாக பஞ்சு மாதிரி வேகுதோ அந்த அளவுக்கு இந்த சப்ஜி டேஸ்ட்டாக வரும். நல்லா வெந்து வரட்டும் அது வரைக்கும். பாலக்கை நல்லா ரெண்டு தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ வேற ஒரு பாத்திரம் மாற்றிடலாம். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டு இது ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா நம்ம இதை குக் பண்ணி நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப வேகக்கூடாது, ஒரு அரை வேக்காடு வேக வந்தால் போதும். பா பாலக் நல்லா பாயில் ஆகிட்டு கொஞ்சம் அதை ஆற வச்சிடலாம். பாலக் நல்லா ஆறிட்டு இது தண்ணி இல்லாமல் இப்படி ஒரு ஜாரில் மாற்றிக்கலாம். காரத்துக்கு தேவையான பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சமாக பூண்டு. நம்ம பாலக் எடுத்து மீதி தண்ணி இருக்குது பார்த்திங்களா, தூர ஊற்றக்கூடாது. இது நமக்கு சமையலுக்கு யூஸ் பண்ணணும். ஏன்னா சத்தெல்லாம் இது இறங்கிருக்கு பார்த்திங்களா. சின்ன ஜீரகம் கால் ஸ்பூன், பெரிய ஜீரகம் கால் ஸ்பூன், நல்லா புளிச்ச தயிர் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதை நல்லா மை போல் அரைச்சிட்டு வந்துடலாம். பாலக் வேக வச்ச பாலக் நல்லா க்ரீன் கலர் மாறாமல் நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம வேக வச்ச கொண்டக்கடலையுமே நல்லா வெந்து வந்துட்டு, இப்போ நம்ம வெந்த கொண்டக்கடலையை இந்த மாதிரி ஒரு மேஷ் வச்சு நல்லா கொஞ்சம் உடச்சி விட்டுக்கிட்டா இன்னுமே நல்லா டேஸ்ட்டாக வரும். அதுக்காக தான் இப்படியெல்லாம் உடச்சி விட்றேன்.
நல்லா பூ போல் வெந்துட்டு இப்படி அமுக்குன உடனே நல்லா சாஃப்டாகிட்டு. கடுகு, சின்ன ஜீரகம், பெரிய ஜீரகம் கொஞ்சம், சின்ன ஜீரகம் கொஞ்சம் போட்டிருக்கேன். ஏன்னா அரைச்சிருக்கேன் பார்த்தீங்களா, இது கூட போட்டு அதுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம். அதுக்கப்புறம் வெங்காயம், கருவேப்பிலை, இந்த கல்லுப்பு இதுக்கு தேவையானது. உப்பு நம்ம போட்டுட்டோம்னா நம்ம வெங்காயம் நல்லா சீக்கிரம் மசிஞ்சு வந்துடும். அதனால தான் வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்துட்டு ஒரு பெரிய சைஸ் தக்காளி, மஞ்சத்தூள், தனியா பவுடர், கொஞ்சமாக ஜீரா பவுடர், பாலை கூட வந்து பச்சை மிளகா போட்டு அரைச்சனால ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், கால் ஸ்பூன் கரம் மசாலா. இப்போ நம்ம தக்காளி, வெங்காயம், நம்ம போட்ட மசாலா எல்லாமே நல்லா வந்து குக்காகி ரோஸ்ட் ஆகிட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க பாலை, இஞ்சி, பூண்டு எல்லாம் இதை தட்டிடணும். இப்போ நல்லா ஒரு பத்து நிமிஷம் கிண்டி எடுத்துட்டு இது போட்ட உடனே நம்ம கீழே வந்து அடி பிடிக்கிற சான்ஸ் உண்டு. அதனால் போட்ட உடனே கொஞ்சம் கிண்டிடணும். அதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச கொண்டக்கடலையில் தட்டிடணும். அப்புறம் நம்ம பாலக்கு வேக வச்ச தண்ணி இதே மாரி ஆட் பண்ணிடலாம். இது வந்து ரைஸ்க்கு, சப்பாத்திக்கெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் யாருக்கு பாலக் பிடிக்கல, அவங்க அவாய்ட் பண்ணுவாங்களோ, இப்படி நீங்கள் மேஷ் பண்ணி கொடுத்தா அவங்க கண்டே பிடிக்க மாட்டாங்க. இது பாருங்கள், இப்போ இப்போ இந்த பதத்துக்கு இருக்குது. இப்போ இதை வந்து எண்ணெய் பிரியிற வரைக்கும், தண்ணி கொஞ்சம் குறையிற வரைக்கும் குக் பண்ணிக்கலாம். கடுகு இடைக்கு நம்ம இப்படி ஓப்பன் பண்ணி கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா மேலே உள்ள பாகம் தண்ணி மாதிரி ஏறும், கீழே வந்து அடி பிடிக்கிற சான்ஸ் உண்டு. முக்கால்வாசி வெந்துட்டு இன்னும் எண்ணெய் பிரியலை. எண்ணெய் பிரிஞ்ச பின்ன தான் கிண்டி விடணும். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு பாருங்கள், நல்ல ஒரு வித்தியாசமான மா மணம். சிலவங்களுக்கு வந்து வெறும் அந்த கடலை வகை சாப்பிட பிடிக்காது. இந்த மாதிரி பண்ணி கொடுத்தா சிலவங்களுக்கு பாலக் பிடிக்காது. ரெண்டும் சேர்த்து பண்ணும்போது தான் நல்ல ஒரு ஹெல்த்தாகவும் ஆகிட்டு நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் ஆகிட்டு. நீங்கள் கண்டிப்பாக இருந்தாலும் ட்ரை பண்ணுங்கள். சப்பாத்திக்கு ரைஸ்க்கெலாம் அந்த அளவாக இருக்கும். நல்லா வெந்து வந்துட்டு எண்ணெய் நல்லா பிரிஞ்சிட்டு இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக மல்லிக்கீரையை போட்டு, இன்னும் கொஞ்சம் தாராளமாக மல்லிக்கீரையை போட்டு அப்படியே கிண்டி எடுத்துன்னு வச்சுக்கோங்களேன். பாருங்கள், கலரும் இவ்வளோ நல்லா வந்திருக்கு. ஹோட்டல் ஸ்டைல். ஏன்னா இதை தயிர் ஊற்றிருக்கோம் பார்த்தீங்களா, அதனால் இன்னும் டேஸ்ட் கூட்டுறதுக்காக ஒரு ரெண்டு மூணு சொட்டு நம்ம லெமனை புழிஞ்சு விட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அளவு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதோட நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள், சரிங்களா? கொண்டக்கடலை பாலக் தை கிரேவி ரெடி. வாங்க எல்லோரும் சாப்பிடலாம். நான் இதை டிஃபினில் அப்படியே பேக் பண்ணி உங்களுக்கு கடையில் போய் நான் ரிவ்யூ தருவேன் இந்த டேஸ்ட்டை பற்றி, சரிங்களா? ஒன்று இன்னும் இப்போ சாப்பிட்டா சூடாக இருக்கும், கடையில் சாப்பிடும்போது ஆறிடும், வேறு வழி இல்லை நம்மள்கிட்ட. சப்பாத்தி நம்மளுக்கு ரெடி ஆகிட்டு, ரைஸும் ரெடி ஆகிட்டு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடைக்கு வந்தாச்சு.
இப்போ நம்ம டிஃபனையும் ஓப்பன் பண்ணுற நேரம் வந்துட்டு வாங்க சாப்பிட்லாம். முதலாக நம்ம ஓப்பன் பண்ண போகிறது நம்ம பாலக் கொண்டக்கடலை தயிர் மசாலா சப்ஜி. இரண்டாவது ஓப்பன் பண்ணது நம்ம சப்பாத்தி. அஞ்சு சப்பாத்தி கொண்டாந்தேன். அவர் வந்து மூன்றரை சாப்பிட்டு ஒன்றரை எனக்கு வச்சுருக்கார் போதுன்னு. அவருக்கு தான் சப்பாத்தி ரொம்ப விருப்பம். எனக்கு ரைஸ் ரைஸ் இது. முதல் நம்ம சப்பாத்தியும் நம்ம கொண்டக்கடலை பாலக் தயிர் ரோஸ்ட் எப்படி இருக்குன்னு முதல்ல செக் பண்ணி பார்த்துடலாம். இந்தாங்க ஒரு வாய் செக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்பவுமே நான் வந்து பாலக் தால் போட்டு வைப்பேன், பாலக் பன்னீர் வைப்பேன். நான் இந்த தடவை இது பண்ணது கொஞ்சம் நல்லா டிஃப்ரெண்ட்டாக வித்தியாசமாக கொஞ்சம் ஹோட்டல் ஸ்டைலில் வந்திருக்கு. இதில் நல்லா தயிர் இஞ்சி பூண்டுலாம் போட்டனால கலர் பார்க்க நல்லா தான் வந்திருக்கு. வாங்க டேஸ்ட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை வச்சு டேஸ்ட் பண்ண நினைக்காதீங்க. ஏற்கனவே வீட்டில் வந்து சமையல் பண்ணோன்னே எங்கள் பையன் சாப்பிட்டான், அவரும் நல்லா இருக்குன்னு சொன்னார். பின்ன நம்ம வீட்டுக்காரும் சாப்பிட்டுட்டு வாழ்க்கையில் மொதல் தடவை நல்லா இருக்குன்னு சொன்ன மனுஷன் எனக்கு கொஞ்சம் திருப்தியாக இருந்தது. இருந்தாலும் இப்போ நான் சமையல் பண்ணியிருக்கேன், நீங்களும் கொஞ்சம் டேஸ்ட் பாருங்கள். உங்களுக்கு டேஸ்ட் பார்க்க கொடுத்தாலும் நீங்கள் பார்க்க தான் முடியும், உணர முடியாது. உணரலாம், சாப்பிட முடியாது. சாப்பிட்டாலுமே ருசி தெரியாது. அதனால் நான் ருசி பார்த்துட்டு உங்கள்கிட்ட சொல்கிறேன். நல்லா இருக்குது. அந்த புளியோட ஃப்ளேவர், சாரி அந்த தயிரோட ஃப்ளேவர் நல்லா தூக்காக இருக்குது. அதுக்கப்புறம் ஃபைனலாக கொஞ்சம் லெமன் போட்டு பார்த்தீங்களா, உண்மையிலேயே இதுக்கு முன்னெல்லாம் அடிக்கடி எங்கள் பெரிய பையனை ஹோட்டல் கூப்பிட்டு போவார். அங்கெல்லாம் வந்து நிறைய பேருலாம் சாப்பிடுவாங்க. நான் வந்து வித்தியாசமாக இதெல்லாம் வாங்கிலாம் சாப்பிட மாட்டேன், எனக்கு பயமாக இருக்கும். நான் இது கேள்விப்பட்டிருக்கேன், இதை வந்து நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். கொண்டக்கடலை பாலக் தயிர் சப்ஜி கிரேவி ரொம்ப நல்லாயிருக்கும்னு. அதே மாதிரி இன்றைக்கும் பண்ணியாச்சு. இன்னும் கொஞ்சம் லேசாக உப்பு போட்டிருக்கலாம் எனக்கு தெரிஞ்சு, இன்னும் கொஞ்சம் லேசாக காரம் போட்டிருக்கலாம் எனக்கு தெரிஞ்சு. ஆனால் வீட்டில் உள்ளவங்க ரொம்ப காரம் உப்புலாம் சாப்பிட மாட்டாங்க. நான் தான் உப்பை சீனி வாரி வாரி கொட்டி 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 சாப்பிடுவேன். எனக்கு உப்பு ஒரு தூ தூக்கலாக இருக்கணும். இப்போ நான் அதே மாதிரி சீனியும் தூக்கலாக இருக்கணும். உண்மையிலேயே நீங்கள் ஒரு தடவை கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக வந்திருக்கு. ஒரு பாலக்குன்னு எனக்கு சொல்ல முடியாது, ரொம்ப அருமையாக வந்திருக்கு. மத்தியானம் லஞ்ச் வந்து பாலக் கொண்டக்கடலை தயிர் கிரேவி அண்ட் சப்பாத்தி அண்ட் கொஞ்சமாக சாதம். இப்போ நம்ம சப்பாத்தி கூட டேஸ்ட் பண்ணியாச்சா, இதை கொஞ்சோண்டு ரைஸ் கூட போட்டு நம்ம டேஸ்ட் பண்ணலாம். ரைஸ்க்கு எப்படி மேட்ச் ஆகுதான்னு. சப்பாத்திக்கு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக வந்திருக்கு. ரைஸ்க்கு எப்படி வரும்னு பார்த்துக்கலாம். மற்றவங்க இதையும் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், சப்பாத்தியை விட ரைஸ்க்கு ரொம்ப நல்லா இருந்திருக்கு. இந்த நம்ம ஊரில் புளிச்சக்கீரை சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த லெமனும் புளியும் போட்டோமா அந்த டேஸ்ட்டாக இருக்குது. ஆனால் உண்மையிலேயே இது சூடாக சாப்பிட்றதுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ ஜூஸியாக அந்த தயிருக்கு போட்டதுக்கு அதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்கள் ட்ரை பண்ண ஒரு தடவை ட்ரை பண்ணுங்க கண்டிப்பாக. சூடாக சாப்பிடுங்க, ஆறுன பின்ன சாப்பிடுங்க. ஆறுனது நான் டேஸ்ட்டாக இருக்குது. சப்பாத்தி விட ரைஸ்க்கு வேறு லெவலாக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், சரிங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். வீட்டில் சமையல் பண்ணி கடையில் வீட்டில் வச்சு சாப்பிட டைம் இல்லாமல் கடையில் கொண்டாந்து சாப்பிடும் உங்கள் பவானி லைஃப் ஸ்டைல். பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறையை பார்க்குற மாதிரி கண்டிப்பாக சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள். பார்த்த உடனே பிடிக்கலானும் பார்க்க பார்க்க பிடிக்கும். முழுசாக என் வீடியோ உங்களுக்கு பார்க்க பிடிக்கலானும் கொஞ்சம் கொஞ்சமாக நின்று நின்று பாருங்கள், இல்லை ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணியே பாருங்கள். நான் கண்டிப்பாக பாருங்கள். மீண்டும் இதை போல் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடை பெறுவது உங்கள் பவானி லைஃப் ஸ்டைல். கையில் ஏந்தி நிற்கும் பாலை கொண்டக்கடலை தயிர் கிரேவி. பாய். மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். ஒரே மாதிரி வச்சு சாப்பிட்றத விட எப்பாவது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சாப்பிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆனால் சத்தியமாக நீங்கள் நம்ப மாட்டீங்க, நல்லா ஹோட்டல் ஸ்டைலில் சூப்பராக இருக்குது, சரிங்களா? மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். பாய், டாட்டா, லவ் you. ஆதரவு தாங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க, கைவிட்டுறாதீங்க. பாய்.